என் அன்பு பக்தி செல்வம் நேயர்களுக்கு உஷாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தலைப்பு சுக்கிரீவன் கதை, பகுதி 56. ராஜாஜி அவர்கள் சுக்கிரீவன் தன் சகோதரன் வாலிக்கு பயந்து காட்டில் மறைந்து வாழ்ந்ததை மிகவும் அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். சுக்கிரீவன் தனது சகோதரன் வாலிக்கும் தனக்கும் உண்டான விரோதத்தின் கதையை ராமனிடம் விவரமாக சொன்னான். என் அண்ணன் வாலி வானர ராஜ்ய பட்டாபிஷேகம் பெற்று கிஷ்கிந்தையில் அரசு புரிந்து வந்தான். மகா பராக்கிரமசாலி. அவனிடம் அன்பும் பக்தியும் குறைவின்றி செலுத்திக் கொண்டு நான் யுவராஜனாக இருந்து வந்தேன். வாலிக்கும் மாயாவி என்கிற அசுரனுக்கும் பழைய விரோதம். ஒரு நாள் ராத்திரி அந்த அசுரன் கிஷ்கிந்தைக்கு வந்து வாலியை போருக்கு அழைத்தான். அவன் இரவில் போட்ட கர்ஜனையை கேட்டு கோபம் கொண்டு தூங்கி கொண்டிருந்த வாலி எழுந்து அவனை உடனே எதிர்க்க வெளியேறினான். நானும் அவனுக்கு உதவியாக கூடவே சென்றேன். நிலா வெளிச்சத்தில் நாங்கள் இருவரும் வருவதை பார்த்து மாயாவியானவன் ஓடி ஒரு குகைக்குள் புகுந்தான். நானும் உள்ளே புக போனேன். வாலி என்னை வேண்டாம் என்று தடுத்து விட்டான். தான் ஒருவனாகவே அந்த துஷ்டனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என்னை அந்த குகையின் வாயிலில் வெளியே நிற்கச் சொன்னான். சொல்லிவிட்டு அவன் உள்ளே புகுந்து சென்றான். உள்ளே சென்றவன் பல நாட்களாகியும் திரும்பி வரவில்லை. அண்ணனுக்கு என்ன நேர்ந்ததோ என்று நான் கவலைப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில் குகைக்குள் அசுரர்களுடைய பெரும் கூக்குரல் கேட்டது. அதன் கூடவே குகையிலிருந்து இரத்த வெள்ளம் பெருகி வந்தது. இதை கண்டதும் வாலியை மாயாவியும் பல அசுரர்களும் சூழ்ந்து கொன்றுவிட்டார்கள் என்று தீர்மானித்துக் கொண்டேன். அசுரர்கள் வந்து என்னையும் தாக்குவார்கள் என்று எண்ணி ஒரு பெரும் பாறாங்கல்லை குகை வாயிலில் வைத்து மூடிவிட்டேன். கிஷ்கந்தைக்கு வருத்தத்தோடு திரும்பினேன். வாலி இறந்தான் என்று யாருக்கும் சொல்லாமலேயே ராஜகாரியங்களை பார்த்து வந்தேன். பிறகு வானர பிரஜைகள் நிர்பந்தித்தார்கள். அரசின் இல்லாமல் போனால் ராஜ்யம் பாழா போகும். வெகுநாளாகியும் வாலி திரும்பவில்லை. நீயே பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அரசு புரிவாய் என்று வற்புறுத்தினார்கள். நானும் அதற்கு இணங்கினேன். சில காலம் கழித்து மாயாவியையும் அவனுடைய துணை ஆட்களாகவிருந்த அசுரர்களையும் கொன்று ஒழித்துவிட்டு வாலி திரும்பினான். குகை அடைப்பட்டிருப்பதை பார்த்து சுக்ரீவா சுக்ரீவா என்று உள்ளே இருந்து கத்தி பார்த்தான். நான் அவ்விடம் இல்லையானபடியால் எனக்கு இது ஒன்றும் தெரியாது. அவன் என்மேல் மகா கோபம் கொண்டு கற்பாறையை உதைத்து தள்ளிவிட்டு கிஷ்கிந்தைக்குள் பிரவேசித்தான். நான் ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அரசு புரிவதை பார்த்ததும் அடங்கா சினம் மேலிட்டு என்னை பலவாறாக திட்டினான். நான் நடந்ததை நடந்தது போல சொன்னேன். அரக்கன் உன்னை கொன்றுவிட்டான் என்று எண்ணி வீதம் செய்தேன். பிரஜைகளுடைய நிர்பந்தத்துக்காக அபிஷேகம் பெற்றேன். இந்த ராஜ்யம் உன்னுடையது, திரும்ப பெற்றுக்கொள். உன் அடிமையாக நான் முன்போல் இருப்பேன் என்று சொல்லி அவன் காலில் விழுந்தேன். அவனோ நான் சொன்னதை லட்சியமே செய்யவில்லை. நான் துராசைப்பட்டு குகை வாயிலை அடைத்துவிட்டு அக்கிரமமாக பட்டாபிஷேகம் செய்து கொண்டேன் என்றே அவன் நினைத்து என்னை நகரத்தில் இருந்து வெளியே துரத்தி விட்டான். திரும்பி இந்த பக்கம் வந்தால் உன்னை கொல்வேன் என்று சொல்லி என்னை துரத்தி விட்டான். அப்போது நான் உடுத்தியிருந்த வஸ்திரத்துடன் வெளியே ஓடினேன். அது முதல் காடும் மலையுமாக மறைந்து திரிந்து உயிரை காப்பாற்றிக் கொண்டு வருகிறேன். எல்லாம் இழந்து இந்நிலையில் இருக்கிறேன். இந்த 4 வானரர்களை எனக்கு துணையாக இருந்து வருகிறார்கள். கோபத்தால் உண்மையை அறிய மாட்டாமல் என் அண்ணன் இம்மாதிரி அக்கிரமம் செய்து வருகிறான். மகா பராக்கிரமசாலியான அந்த வாலியை வதம் செய்து என்னை காப்பாற்றுவாய் என்றான் சுக்ரீவன். சுக்ரீவனுடைய பரிதாப நிலையை ராமன் கண்டு கருணை மேலிட்டு, உனக்கு நான் தந்த சபதம் உறுதி, பயப்படாதே, என் அம்பு வாலியின் உடலை துளைக்கும். உனக்கு பகையாகிவிட்ட சகோதரனை கொன்று உன் கவலையை நீக்குவேன் என்று மறுபடியும் பிரதிஜை செய்தான். இந்த வாலி சுக்ரீவ நிகழ்ச்சியானது புராணங்களில் சொல்லப்படும் உபதேசத்துக்கு நல்ல உதாரணம். வாலியின் நடவடிக்கையிலும் பெரும் குற்றமில்லை, சுக்ரீவனுடைய காரியங்களிலும் பெரும் குற்றம் சொல்வதற்கில்லை. கோபத்தால் புத்தி மழுங்கி போகும். கோபத்துக்கு வசப்பட்டு விட்டால் உண்மையை காணும் சக்தியை இழந்து விடுகிறோம். அதனின்று பிறகு நாசம் அடைவோம் என்பது சாஸ்திரம். இது கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு வாலியின் கோபாவேசமும் முடிவும் உதாரணம் ஆகின்றன. சுக்ரீவன் தான் செய்த காரியங்களை வணக்கமாகவும் உண்மையாகவும் சொல்லி பார்த்தான். ஆனாலும் அது வாலியின் புத்தியில் ஏறவில்லை. காரணம் வாலியின் அடங்கா கோபம். சுக்ரீவனும் அவசரப்பட்டு தன் தமையன் மாண்டான் என்று தீர்மானித்து விட்டான். அசுரர்கள் வந்து தன்னையும் கொன்று விடுவார்கள் என்று பயந்து குகை வாயிலை அடைத்துவிட்டு ஊர் திரும்பிவிட்டான். ராஜ்யாதிகாரம் பெற வேண்டும் என்ற முதலில் ஆசைப்படவில்லை. ஆயினும் பிரஜைகள் நிர்பந்தத்தால் பிறகு உடன்பட்டு விட்டான். ஆசை வலையில் சிக்கினான். தீர ஆலோசியாமல் நடந்து கொண்டான். அதனால் கஷ்டத்தில் அகப்பட்டு கொண்டான். தீர ஆலோசிக்காமல் செய்யும் காரியங்கள் அனர்த்தத்தில் முடியும் என்பது சுக்ரீவனுடைய கதையினின்று அடைய வேண்டிய உபதேசம். பிறர் சொத்துக்கு ஆசைப்படலாகாது. ஆசையை அடக்கியாள்வது மிக கடினம். இதில் முழு வெற்றியடைவதற்கு வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பரதனையும் பட்டம் கட்டிக்கொள் என்று மந்திரிகளும் பிரஜைகளும் அயோத்தியில் வற்புறுத்தினார்கள். ஆயினும் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. இது பரதனுடைய சிறப்பு. சுக்ரீவனோ ஒப்புக்கொண்டு விட்டான். அதனால் துன்பம் அடைந்தான். பரதன் வேண்டாம் என்று மறுத்து பெரும் கீர்த்தி அடைந்தான். ராமாயணத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் சாதாரண வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய தர்மம் விளக்கப்பட்டிருக்கிறது. விளக்கம் சில இடங்களில் நேர்முகமாக விளக்கமாக இருக்கும். சில இடங்களில் நேராக எடுத்து காட்டாமல் குறிப்பாக கிடைக்கும். பக்தியோடு சிந்தனை செய்தால் விளங்கும். இத்துடன் இன்றைய பகுதி முடிந்தது. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.